வணக்கம், நான் பாபு ராமநாதன். ஜென்ரலாகவே மனுஷன் வந்து தனக்கு தான் ரொம்ப கஷ்டம் இருக்கிறதாவும் மற்றவங்களாம் ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறதாவும் நினச்சி தன்னை தானே வருத்திக்கிறான். ஆனால் இந்த உலகத்தில் கஷ்டம்னு இல்லாத எந்த மனிதர்களுமே இல்லை. அவங்கவுங்க தகுதிக்கு ஏற்ற மாதிரி கஷ்டம் அவங்கவுங்களுக்கு இருக்குது. அப்படி நினைக்கிற மனிதர்களுக்கான ஒரு மோட்டிவேட்டட் ஸ்டோரி தான் இது. ஒரு கிராமத்தில் ஒரு விறகு வெட்டி இருந்தார். அவர் டெய்லி காட்டுக்கு போயிட்டு விறகு வெட்டி சம்பாரிச்சிட்டு வந்தால் தான் அவங்க வீட்டு சாப்பாட்டுக்கே வழியாக இருந்தது. அவர் எப்படியாவது விறகுகளை கொஞ்சம் அதிகமாக வெட்டி தன் பிள்ளைகளுக்கெல்லாம் ஒரு ஆடம்பரமான வாழ்க்கையும் தான் ஒரு சந்தோஷமான ஒரு வாழ்க்கையும் வாழணும்னு முயற்சி பண்ணுறாரு. அவரால் முடியவே முடியல. அவர் வெட்டுற விறகு எல்லாம் சாப்பாட்டுக்கு மட்டும்தான் அவங்களுக்கு பத்துற மாதிரி இருந்தது. இந்த ஒரு சுச்சுவேஷனில் அவர் காலில் போட்டு இருந்த செருப்பும் முள்ளுகள்லாம் குத்தி குத்தி பிஞ்சு போகிற ஒரு ஸ்டேஜில் இருந்தது. அவர் இந்த செப்பல் எப்படியும் பிஞ்சிடவே கூடாது, இப்போ நான் வாங்குகிற சுச்சுவேஷன்லேயே இல்லை, கடவுளே பிஞ்சிடக்கூடாதுன்னு நினச்சிக்கிட்டே அடுத்த அடி எடுத்து வைக்கும்போது டப்புன்னு பிஞ்சு போச்சு. அவரும் உக்காந்து அந்த செப்பலை என்னென்னவோ ட்ரை பண்ணுறாரு. அவரால் ஒன்றுமே பண்ண முடியல. சுற்றியும் முத்தியும் பார்க்குறாரு. ஏதாவது ஒரு கடை இருக்குன்னா அந்த கடையிலையாவது கொடுத்து ரெடி பண்ணலான்னு பார்க்குறாரு. அவரோட நேரம் எந்த கடைகளும் இல்லை. ரொம்ப விரக்தியின் உச்சிக்கு போன அவரு சரி வேலைக்கு டைம் ஆகுதுன்னு சொல்லிட்டு கடகடன்னு இறங்கி விறகு வெட்ட ஸ்டார்ட் பண்ணார். காலெல்லாம் முள், அவரால் விறகே வெட்ட முடியல. இருந்தாலும் பல்ல கடிச்சிக்கிட்டு எப்படியாவது இன்னைக்கு வெட்டிடணும்னு வெட்டிட்டு மறுபடியும் இன்றைக்கும் எடுத்துன்னு போயிட்டு சந்தையில் விறகை விற்றார். அதே போல் அவர் சாப்பாட்டு செலவுக்கு தான் அந்த காசு பத்துச்சு. மறுநாள் விறகு வெட்டலான்னு போனால் கால் ஃபுல்லாக முள்ளு குத்தி ரொம்ப வலிகளாக இருந்தது. இவர் உடனே டென்ஷன் ஆகிட்டு கடவுள் கையில், என்ன கடவுளே, நான் உங்களை என்ன கேட்டேன், தாஜ்மஹால் மாதிரி பெரிய பேலஸாக கேட்டேன், எனக்கு ஒரு செருப்பு நிம்மதியாக சாப்பிட்டு சந்தோஷமாக வாழ்கிற ஒரு வாழ்க்கை தானே கேட்டேன், நீ இது கூட ஹெல்ப் பண்ண மாட்டியா அப்படின்னு சொல்லிட்டு புலம்பிட்டு மறுபடியும் விறகு வெட்ட போனார். இன்றைக்கி அவரால் சுத்தமாக விறகு வெட்ட முடியல. உடனே டென்ஷன் ஆகிட்டு நாளைக்கு கண்டிப்பாக கோயிலுக்கு போயிட்டு நேராக கடவுள் கூட டீலிங்கை பேசுகிறோம், நம்ம இங்கேருந்து சொல்கிறதுனால அவருக்கு நம்ம மேலே இன்ட்ரெஸ்ட் இல்லை போல், கோவிலுக்கு போயிட்டு ஒன் ஒன் ஒன்னாக கடவுள் கையில் பார்த்துக்கலான்னு சொல்லிட்டு மறுநாள் எழுந்து குளிச்சுட்டு பட்டெல்லாம் போட்டுட்டு கோயிலை நோக்கி வேகமாக போகிறார். கோயில் வாசலில் நுழையும் போது அங்கே ஒருத்தர் ரெண்டு காலுமே இல்லாமல் கோயில் வாசலில் யாசகம் எடுத்துன்னு இருக்கார். அவரை பார்த்த உடனே இவருக்கு அப்படியே மனசு ஒரு மாதிரி ஆயிடுது. அப்படியே ஸ்டன் ஆகி நின்று அந்த விறகு வெட்டி அப்போ தான் அவரை ரியலைஸ் பண்ணுறாரு, நான் கால் இருக்குது, காலுக்கு செருப்பு இல்லைன்னு ஃபீல் பண்ணுறேன், அங்கே ஒருத்தர் ரெண்டு காலுமே இல்லாமல் வாழ்க்கையை வாழ்ந்துட்டு தான் இருக்கார். ஸோ நம்ம கையில் இருக்க ஒரு பொருள் இன்னொருத்தர் கையில் இல்லாமல் இருக்குது, நான் என் கையில் இருக்கிற பொருளை வச்சு எப்படி ஹாப்பியாக இருக்கணும்னு தெரியாமல் இருக்கேன். அவர் என்ன நினச்சிருப்பார், எனக்கு ரெண்டு கால் இருந்தால் நான் எங்கேயாவது போய் பொழைச்சிருப்பேனே, எனக்கு இப்படி யாசகம் எடுக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்குமா அப்படின்னு யோசிச்சிருப்பார். எனக்கு ரெண்டு கால் இருந்து அதுக்கு செப்பல் இல்லைன்னு நான் இந்த கடவுளை நொந்துட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு தன்னைத்தானே சீர்திருத்திக்கிட்டு அவரோட வேலையை ரொம்ப சந்தோஷமாக செய்ய ஆரம்பிக்கிறார். இப்படி தான் மக்களே, நம்ம வானன்றது ஒன்று தான். நீங்கள் சைக்கிளில் போகும்போது பார்த்தாலும் அந்த வானம் அதே நிறத்தில் அதே நிகழ்வுகளோடு தான் இருக்க போகுது. நீங்கள் பிஎம்டபிள்யூ பென்ஸோ வாங்கிட்டு விண்டோ ஷீல்டை ஓப்பன் பண்ணிவிட்டு பார்த்தாலும் அதே வானம் தான் இருக்க போகுது. ஸோ வானத்தை நீங்கள் எப்படி ரசிக்கிறீங்கன்றது தான் இருக்குதே தவிர.